பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் அர் ரியாழுல் பதிஆ கிதாபில் பாபுல் லஹியத்தி வல் அகீகா என்ற பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த லஹியா மற்றும் இந்த அகீகாவுக்கு இஸ்லாமியர்களுடைய வழக்கில் தமிழ் மொழிபெயர்ப்பு செய்வதாக இருந்தால் உல்ஹியாவும் அகீகாவும் என்றே சொல்லப்படும். அதாவது இந்த வார்த்தைக்கான தமிழ் மொழியிலும் கூட அர்த்தம் அந்த அரபு வார்த்தையே பயன்பாட்டில் அதிகமாக இருக்கிறது. இதற்கான அகராதி சொல் என்னவென்றால், அதற்கு பல அர்த்தங்கள் தரப்பட்டாலும் அதில் ஒரு அர்த்தம் அறுப்பு என்ற ஒரு அர்த்தமும் இதற்கு இருக்கின்றது. அதாவது உல்ஹியாவுடைய அறுப்பு, அகீகா சம்பந்தமான அந்த அறுப்பு. இதை பற்றி உள்ள விளக்கங்களை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இது பாடம் அறுபத்தி ஆறு. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இந்த கல்வி சேவையை நம்முடைய ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு, ரகீப் கல்வி அறக்கட்டளை சிறப்பாக செய்து வருகின்றது. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் அனைவரும் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். உங்களில் யாரும் இதற்காக வேண்டி நன்கொடைகள் வழங்க விருப்பப்பட்டால் அதற்கான வங்கி விவரங்கள் இங்கு தரப்பட்டு இருக்கின்றது. கியூஆர் கோடும் இங்கு தரப்பட்டுள்ளது. தாங்கள் தாராளமாக உதவிகளை வழங்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. அருமையானவர்களே, இன்றைய பாடத்திலே நாம் குர்பானி பிராணிகளை அறுத்து பலியிடல் பலியிடுதல் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். குர்பானி என்பது, இந்த உதுஹியா என்பது சுன்னத்தும் அக்கதாவாக இருக்கின்றது. மேலும் அதனுடைய நேரங்கள் என்ன, அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணிகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இது போன்ற பல்வேறுபட்ட விளக்கங்களை நமக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் இந்த பாடத்திலே தர இருக்கின்றார்கள். சுருக்கமாக உங்களுக்கு உலுஹியா என்றால் என்ன என்ற ஒரு விளக்கமும் இங்கு தரப்படுகிறது. ஹுவ மா யுஸ்பஹு மினன் நஅமி தகர்ருபன் இலல்லாஹி தஆலா ஃபி யௌமில் ஈதி வ ஐயாமி தஷ்ரீகி ஸலாசா. நஅம் என்றால் கால்நடைகள் என்ற ஒரு அர்த்தம் இருக்கின்றது. ஃபிக்ஹுடைய கலை வல்லுநர்களின் வழக்கில் நஅம் என்பது ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த பிராணிகளை மட்டுமே, இந்த கால்நடைகளை மட்டுமே குறிக்கக்கூடிய ஒரு வழக்கு சொல்லாக இருக்கின்றது. அப்ப அந்த ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவைகளிலிருந்து அல்லாஹ் தஆலா, உயர்ந்த அல்லாஹுவின் பக்கம் நெருங்குவதற்காக எது அறுக்கப்படுமோ, எப்பொழுது? ஃபில் ஃபி யௌமில் ஈதி, ஹஜ்ஜு பெருநாள் அன்று, வ ஐயாமி தஷ்ரீகி சலாசா, அதே போல ஐயாமு தஷ்ரீக் என்ற அந்த மூன்று நாட்களிலே, பிறை பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, இதற்கு ஐயாமு தஷ்ரீகு சலாசா என்று சொல்லப்படும். ஹஜ்ஜு பெருநாள் அன்று உள்ள அந்த நாளுக்கு யௌமுன் நஹர் என்று சொல்லப்படும். இப்போ ஹஜ்ஜு பெருநாளிலே இன்னும் அதனை தொடர்ந்து வரக்கூடிய தஷ்ரீக்குடைய மூன்று நாட்கள், இந்த நாட்களிலே உயர்ந்த அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்காக கால்நடைகளிலிருந்து எதை அறுக்கப்படுமோ அதுதான் குர்பானி உல்ஹியாவாக இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கட்டமாக அருமையானவர்களே, இன்னும் ஒரு விளக்கம் இங்கு தரப்படுகிறது. ஏன்னா நம்ம படிக்க இருக்கின்ற இந்த பாடத்தில் இதை பற்றி உள்ள சில குறிப்புகளும் வரும். மரியாதைக்குரிய நூல் ஆசிரியர் அவர்கள் உல்ஹியா என்ற இந்த செயலை சில மசாலாக்களில் நதுருடன் ஒப்பிடுகின்றார்கள். நதுர்னா நேர்ச்ச செய்யுதல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். நேர் நேர்ந்து கொள்ளுதல், அதாவது ஒரு விஷயம் கடமையாக இருக்காது, அதை ஒருவர் தனக்கு தானே கடமையாக ஆக்கி கொள்ளுதல். மனதால் அவர் வந்து என்ன செய்யறது, உறுதி கொண்டு விடுகிறார், இதை நான் செய்வேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி. அதே போல இந்த உலுஹியாவில் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா, இங்க நூல் ஆசிரியர் அவர்கள் இந்த நதுரை வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. லொஹியத்தும் முஐயனா ஒன்று, லொஹியத்துன் ஃபி ஜிம்மா, அதாவது தனக்குத்தானே குறிப்பாக்கி கொண்ட உல்ஹியா, இதுவும் நதுர்ல ஒரு வகை. தன்னுடைய பொறுப்பின் கீழே இருக்கக்கூடிய உல்ஹியா, இதுவும் அவர் குறிப்பாக்கி கொண்டாரு. ஆனால் தன்னுடைய பொறுப்பு இப்போ உடனே செய்கிற மாதிரிலாம் இல்லை, பி திம்மா, தன்னுடைய பொறுப்பின் கீழே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி குறிப்பாக்குதல். உதாரணமாக இது எப்படி அப்படின்னா, ஒரு ஆட்டை பார்த்த மாத்திரத்திலேயே, ஒரு ஆடையோ அல்லது ஒரு மாட்டையோ ஒரு ஒட்டகத்தையோ பார்த்த மாத்திரத்தில் அவர் தனக்குள்ள நாட்டம் கொண்டு விடுகிறார். லில்லாஹி அலைய அன் உலஹிய பி ஹாதிஹி ஷாத்தி. உதாரணத்துக்கு இங்கே ஷாத்துன்னு தரப்பட்டிருக்குது. இந்த ஆட்டை நான் குர்பானி கொடுக்கிறது அல்லாஹிற்காக என் மீது கடமை அப்படின்னு அவர் வந்து தனக்குத்தானே மன உறுதி கொண்டு விடுகிறார் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆட்டை பார்த்து அல்லது ஒரு மாட்டையோ அல்லது ஒரு ஒட்டகத்தையோ பார்த்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா நதுரும் முஐயனாவாக மா ஆகிவிடும். நதுரும் முஐயன், அதாவது லஹியத்தும் முஐயனா, அதாவது குறிப்பாக்கி கொண்ட உல்ஹையா. அதே போல லஹியத்துன் ஃபீ திம்மா, பொதுவாக அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆட்டையோ மாட்டையோ பார்த்து அவர் என்ன செய்யல, மனதால் அவர் நாட்டம் கொள்ளவில்லை. மாறாக லில்லாஹி அலைய உல்ஹையத்துன், என் மீது அல்லாஹ்விற்காக வேண்டி நான் உல்ஹையா கொடுப்பது அவசியமாக உள்ளது அப்படின்னு அவர் தனக்கு தானே என்ன செய்கிறாரு, சொல்லிக் கொள்கிறார். தன்னுடைய மனதிலே அவர் நாட்டம் கொண்டு விட்டார். இப்படி நாட்டம் கொள்வது அது நதிராக ஆகிவிடும். அப்போ இந்த அடிப்படையில நாட்டம் கொண்டால் அது லஹியத்துன் ஃபி திம்மா. இந்த அடிப்படையில் அவர் நாட்டம் கொண்டார் அப்படின்னா அது லஹியத்தும் முஐயனாவாக ஆகும். இதை வந்து விளங்கி விளங்கி வச்சுக்கோங்க இந்த இடத்துல. ஏன்னா கிதாபுடைய இபாரத்து படிக்கும் பொழுது உங்களுக்கு இலகுவான முறையில் புரியும் என்பதற்காக வேண்டி. வாருங்கள், இப்பொழுது நாம் கிதாபை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாபு லஹியதி வல் அகீகத்தி. உல்ஹியா இன்னும் அகீகாவுடைய பாடம். ஆரம்பத்திலே சொன்னது போல இதற்கு நேரடி பொருள் பிரபல்யம் அல்ல. லஹியா என்பதரும் அகீகா என்பது உல்ஹியா, லஹியானா உல்ஹியா அப்படின்னு இஸ்லாமியர் இஸ்லாமியர்களுடைய வழக்கில் உல்ஹியா என்றே சொல்லப்படுகிறது. அகீகா அதற்கும் அகீகா என்றே சொல்லப்படுகிறது. சில இன்றைய பாடத்துல நம்ம இந்த உல்ஹியாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே போல் இதற்கு வந்து அறுப்பு என்ற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. அதாவது குர்பானி பிராணிகளை அறுக்குதல் சம்பந்தப்பட்ட அதோடு சம்பந்தப்பட்ட விளக்கங்களை நம்ம இந்த பாடத்துல பார்க்க போகிறோம். அகீகா அப்படின்னு சொன்னோன்னா அகீகாவுடைய பிராணிகளை அறுக்குதல் சம்பந்தப்பட்ட பாடங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நம்ம பார்க்க இருக்கின்றோம். அல்-லஹிய்யத்து சுன்னத்தும் முஅக்கதத்துன் ஃபி ஜமீஇல் ஜிஹாதி. முதல் விஷயம் உல்ஹியா சம்பந்தமாக நூலாசிரியர் அவர்கள் ஷரியத்தில் இதனுடைய தராதாரம் நிலைப்பாடு என்ன என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள்.
இந்த உல்ஹியாவாகிறது எல்லா புறத்திலும். ஜிஹாத் என்றால் ஜிஹத்துடைய பன்மை ஜிஹாத், திசை என்ற ஒரு அர்த்தமும் இருக்கின்றது. எல்லா திசைகளிலும் என்றும் அர்த்தம் வைக்கலாம். அதோட சிறந்தது எல்லா புறங்களிலும். அதாவது உலகத்துல முஸ்லிம்கள் எங்கே இருந்தாலும் சரி, அவர் ஒரு கிராமவாசியாக இருந்தாலும் சரி, அல்லது அவர் ந ஒரு நகரத்தில் வசிக்கக்கூடியவராக இருக்கிறார், அல்லது அவர் பயணத்தில் இருக்கிறார், அதே போல் அவர் மக்காவில் இருக்கிறார், இப்படி எங்கே இருந்தாலும் எல்லா புறத்திலும் இந்த உல்ஹியாவாகிறது நிச்சயம் செய்யப்பட்ட, உறுதி செய்யப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது.
ويزيد تأكدها في حق الحجاج بمنى. ஹாஜிகளின் ஹக்கிலே, ஹக்கு அப்படின்னு சொன்னோன்னா இந்த இடத்துல உரிமை அல்லது பங்கு, இது மாதிரி ஹாஜிகளினுடைய பங்கிலே அல்லது ஹாஜிகளுடைய விஷயத்திலே, அவங்களுடைய காரியத்திலே இந்த லஹியா சுன்னத் என்பதாகிறது என்ற இந்த சட்டம் உறுதிப்படுதல் இன்னும் அதிகமாகும். தஅக்குத் என்றால் இந்த லஹியா சுன்னத் என்ற அந்த சட்டமாகிறது, அந்த சட்டம் உறுதிப்படுவதாகிறது இன்னும் அதிகப்படியாக ஆகும்.
இப்ப இங்கே இருந்து முசன்னிஃப் அவர்கள் அதனுடைய நேரம் எப்பொழுது தொடங்குது, அதே போல அதனுடைய நேரம் எப்பொழுது முடியுது என்பதை பற்றி கூறுகின்றார்கள். வயதுகுலு வக்துஹா, இந்த ஹாவுடைய லமீரும் அல்-லஹியா, லஹியாவின் பக்கம் மீட்டிக் கொள்ளணும். அதனுடைய நேரம் நுழையும் இதா தொலஅத்தி ஷம்சு, அந்த சூரியன் உதயமானால். ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு பகல்ல சூரியன் உதயமாகுது அல்லவா, அந்த சூரியன் உதயமா உதயமானால் வமதா ஜமனு யஸஉ ஸலாத்தல் ஈதி வ ஹுதுபத்தைஹி, இன்னும் சூரியன் உதயமாகி கடந்து விட்டால், மலானா கடந்து விட்டால், இந்த வாவுடைய அத்துஃப் வந்து தலஅத்துல வைக்கணும். அப்போ இந்த இதா என்பது மீண்டு வரும். அப்போ சூரியன் உதயமாகி கடந்து விட்டால், எது கடந்து விட்டால்? ஜமன், ஒரு காலம். என்ன காலம்? ஜமனுன், ஜமனுன் மலா ஜமனுன், ஒரு காலம் கடந்து விட்டால் என்ன காலம்?
யஸஉ ஸலாத்தல் ஈதி வ ஹுத்பத்தைஹி, அந்த பெருநாளுடைய தொழுகை தொழுகுவதற்கும் இன்னும் அந்த பெருநாளுடைய இரண்டு ஹுத்துபாக்கள் கொடுப்பதற்கும் விசாலமாக இருக்குமே அப்படியான காலம்.
அப்ப அது கடந்ததுக்கு அப்புறம் இருந்து இதனுடைய நேரம் நுழைகிறது.
நல்லா கவனிக்கணும். சூரியன் உதயமான உடனேயே நேரம் வருது அப்படின்னு புரிஞ்சிடக்கூடாது. சூரியன் உதயமாகி பெருநாள் தொழுகை தொழுகுவதற்கும் அந்த தொழுகைக்கு பிறகு இரண்டு ஹுதுபா கொடுப்பதற்கும் எவ்வளவு விசாலமான ஒரு நேரம் தேவைப்படுமோ அந்த நேரம் கடந்து விட்டால் அதில் இருந்து இந்த உல்ஹியாவுடைய நேரம் நுழைகிறது. வயஸ்தமிர்ரு, அது தொடர்படியாக ஆகும். அதா அன், அதாவாகவே, அதாவது இபாதத்து உரிய நேரத்தில் நம்ம நிறைவேற்றும் பொழுது அதை வந்து அதா என்று சொல்லுவோம். அதை அந்த நேரம் கடந்து இபாதத்தை ஒருவர் நிறைவேற்றினார் என்றால் அது வந்து கலா என்று சொல்லப்படும். அப்போ வயஸ்தமிர்ரு அதா அன், அது அதாவாகவே தொடரும். இலா குரூபி ஷம்சி, அந்த சூரியன் மறைகின்ற வரை. ஆ எந்த சூரியன்? ஆஹிர ஐயாமி தஷ்ரீகி சலாசதி, ஐயாம் மூன்று அந்த தஷ்ரீக்குடைய நாட்களின் கடைசி மூன்று தஷ்ரீக்குடைய நாட்கள் அப்படின்னு சொன்னோன்னா பிறை பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, இதை தான் ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படும். ஏன் அதற்கு தஷ்ரீக் என்று பெயர் சொல்லப்படுது? இதற்கான காரணங்கள் எல்லாம் முந்தைய பாடங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த மூன்று தஷ்ரீக்குடைய அந்த நாட்களின் கடைசி அப்போ அதனுடைய ஆரம்ப நேரம் என்ன, அதனுடைய முடிவு நேரம் என்ன என்பதை முசன்னிஃப் அவர்கள் இங்கே விளக்கி விட்டார்கள்.
நாளில்.
ஹைர். இப்போ அருமையானவர்களை, இப்போ ஒரு மசாலா எடுக்கிறாங்க இங்கிருந்து. அதாவது ஒரு ஒரு பொதுவான ஒரு சட்டத்தை சொல்லி நூல் ஆசிரியர் அவர்களுடைய பொதுவாக அனைத்து மார்க்க அறிஞர்களுடைய ஒரு நடைமுறையே என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஒரு பழக்கம், ஒரு பொதுவான ஒரு சட்டத்தை சொல்லுவாங்க. சொல்லிட்டு அதற்கப்புறம் அதில் இருந்து சில சிறு சிறு கிளை சட்டங்களை என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. அப்போ இப்படிலாம் நடந்தால் அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நமக்கு என்ன செய்வாங்க, தெளிவுபடுத்துவாங்க. இப்போ இங்கேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஒருவர் நேரம் வருவதற்கு முன்னதாக குர்பானி கொடுத்து விட்டால் அது குர்பானியாக ஆகுமா, உல்ஹியாவாக ஆகுமா? அல்லது நேரம் கடந்து விட்டது, அதற்கு பிறகு அவர் வந்து என்ன செய்றார், இந்த குர்பானி பிராணியை அவர் வந்து அறுக்கிறார். அல்லது திடீரென அவருக்கு மனசுல வந்துச்சு நம்மளும் குர்பானி கொடுப்போம், ஆனால் நேரம் கடந்துருச்சு, அல்லது நேரம் வரத்துக்கு முன்னால் அறுத்துட்டார், இப்போ அது உல்ஹியாவாக ஆகுமா என்றால் அது உல்ஹியாவாக ஆகாது. இதுதான் இங்கே வந்து என்ன செய்றாங்க நூலாசிரியர் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன செய்வாங்க, இன்னொரு இதுல இருந்து இன்னொரு விஷயத்தை பிரிப்பாங்க. இதே ஒருத்தர் வந்து நதுரு செஞ்சு இருந்தார் அப்படின்னு சொன்னா என்ன, நேர்ச்சியாக அவர் நாட்டம் கொண்டு விட்டார். இந்த உல்ஹியாவுடைய இந்த அமலையை அவர் வந்து ஒரு நேர்ச்சியாக அவர் நதுராக அவர் நாட்டம் கொண்டு விட்டார் என்றால் அப்ப என்ன, அதற்கு அதற்கும் ஒரு சட்டத்தை என்ன செய்றாங்க முசன்னிஃப் அவர்கள் சொல்றாங்க. வாங்க, ஃபமன் தபஹ லஹியதஹு கபல துஹூலி வக்திஹா, ஆகவே யார் தன்னுடைய இந்த ஹூவுடைய லமீர் வந்து இந்த மண்ணின் பக்கம் மீட்டிக் கொள்ளணும், தன்னுடைய உலுஹியா பிராணியை யார் அறுத்தாரோ, எப்ப கபுல துஹூலி வக்திஹா, அந்த ஹாவுடைய லமீர் வந்து லஹியத், அந்த உலுஹியா பிராணியின் நேரம் நுழைவதற்கு முன்னதாக யார் அறுப்பாரோ, லம் தகா லஹு லஹியத்துன், இந்த ஹூடைய லமீரும் இந்த மண்ணின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். அப்ப அவருக்கு அது நிகழாது, லஹியத்துன் லஹியாவாக, அது உலுஹியாவாக அது நிகழாது. உலுஹியா என்ற அந்த அமலை அவர் செய்தவராக ஆக மாட்டாரு. ஒகதா இவ்வாறேதான் மன் தபஹஹா பஅத குரூஜி வக்திஹா, இந்த ஹாவுடைய லமீரும் இந்த லஹியத், இந்த வக்திஹாவுடைய லமீரும் இந்த லஹியத் தான். இவ்வாறுதான் அந்த உலுஹியா பிராணியினுடைய பிறகு அதை அறுத்தார். யார் அறுப்பாரோ அப்படி அறுத்தாலும் அது உலுஹியாவாக லம் தகா, அது நிகழாது. அப்போ ஒரு விஷயம் சொல்லிட்டாங்களா? இல்லா என்றாலும் இந்த சொன்ன விஷயத்துல இருந்து விதிவிலக்கு செய்யறாங்க, அதாவது நீக்குறாங்க. பின்னாடி வரக்கூடிய இந்த சட்டத்தை தவிர, பின்னாடி வரக்கூடிய இந்த சட்டத்தை தவிர. அப்ப இது வந்து ஒரு பொதுவான முறையில பொதுவாக உதகையா கொடுப்பவங்களுக்கு ஒரு சட்டமாக சொல்லிட்டாங்க. இங்க இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நேர்ச்சியாக அவர் நேர்ந்து கொண்டார் என்றால் என்ன? நேர்ச்சியாக நேர்ந்து கொண்டார். இப்ப அந்த நேரம் வந்து கடந்து விட்டது, அந்த நேரம் கடந்து விட்டது என்றால் அப்ப என்ன செய்யறது? அது பொதுவாக நேர்ச்சையுடைய விஷயத்துல என்ன அப்படின்னா, பிலா உசுர், தங்கடம் ஏதும் இல்லாமல் என்ன செய்யக்கூடாது. ஒரு உலுஹியா பிராணிய ஒருத்தர் நேர்ச்சியாக நேர்ந்து இருக்கிறார், அவர் எந்த விதமான தங்கடமும் இல்லாமல் அதை அறுக்கிறத வந்து அவர் தாமதப்படுத்துறார் அப்படின்னா, அப்படி தாமதப்படுத்துறது ஹராம், அப்படி தாமதப்படுத்தக்கூடாது, மார்க்கத்துல தடை செய்யப்பட்டு இருக்கிறது. சரி, இப்ப அவர் வந்து அறுத்து விட்டால், கால நேரம் கடந்த பிறகு அறுத்து விட்டார் என்றால் அது நிறைவேறுமா என்றால் கலா அன், அது அவருக்கு கலாவாக நிறைவேறும். அதா அன் மேல சொன்னாங்கல்ல, வயஸ்தமிர்ரோ அதா அன், அதான் ஒரு வகையா பிரிச்சாங்க. இங்க வந்து என்ன செய்றாங்க, கலான்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த நதுருடைய விஷயத்தை பொறுத்து மட்டும் அது கலா அன், அது ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. நேரம் கடந்தாலும் அவர் என்ன செய்யணும், அவர் அந்த உலுஹியாவை தனக்குத்தானே அவர் வாஜிபாக ஆக்கி கொண்டார் என்ற காரணத்தினால அவர் அதை அறுக்க வேண்டும். அதற்கு பிறகும் அந்த நேரத்திற்கு பிறகும் அவர் என்ன செய்யணும்? அதை அறுக்கணும். இந்த விஷயத்தை தான் இங்க சொல்ல வராங்க. இல்லா என்றாலும் இதா நதர லஹியத்தம் முஅய்யனத்தன், ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு சொன்னது போல இந்த நதுரை வந்து என்ன செய்யறாங்க, ரெண்டு வகையா பிரிப்பாங்க. லஹியத்தும் முஅய்யனா, லஹியத்துன் ஃபீ திம்மா. அப்போ லஹியத்தும் முஅய்யனா குறிப்பாக்கப்பட்ட ஒரு உதுஹியாவாக அவர் நேர்ச்சியை நேர்ச்சியாக நாடியிருந்தால், குறிப்பாக்கப்பட்ட உதுஹியா அப்படின்னு சொன்னா அவர் யதார்த்தமாக ஒரு ஆட்டையோ அல்லது குர்பானி பிராணியை பார்த்து என் மேலே இதை குர்பானி கொடுக்கிறது அல்லாவிற்காக வேண்டி அவசியமாகிவிட்டது அவசியமாகிவிட்டது அப்படின்னு அவர் மனதால நே நாட்டம் கொண்டு விட்டார் அப்படின்னு சொன்னா இப்போ அது வந்து என்ன ஆயிரும், கட்டாயமாக ஆகிவிடும். அதை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி ஆகணும். ஹுக்குமை பொறுத்தவரை சுன்னத்து முஅக்கதா தான். ஆனால் அவர் தனக்குத்தானே அவசியமாக்குனதுனால இப்போ அது என்ன ஆயிரும், வாஜிபாக ஆகிவிடும். அதே போல பொதுவாக அவ் லஹியத்தன் முஐ ஃபி திம்மதிஹி, இந்த அவருடைய அத்துஃப் வந்து இந்த லஹியத்து முஐயனால வைக்கணும். அப்போ நதர இதா நதர என்பது மீண்டு வரும். அப்போ தன்னுடைய பொறுப்பிலை இந்த ஹூவுடைய லமீர் வந்து அந்த நதிர் செய்கிறார் அல்லவா, அவரை பார்த்து மீட்டிக்கொள்ளணும். யார் நதிர் செய்கின்றார், இந்த நதரால ஒரு ஃபாயில் ஹூவா இருக்குல்ல, அதன் பக்கம் என்ன செய்யணும், மீட்டிக்கொள்ளணும். அப்ப தன்னுடைய பொறுப்பிலே ஒரு உலுஹியாவாக அவர் அதை நேர்ச்சை நேர்ச்சை செய்து கொண்டால், சும்ம ஐயனல் மந்தூர, பிறகு நேர்ச்சை செய்யப்பட்டதை அவர் குறிப்பாகவும் ஆக்கி கொண்டால், இந்த சும்மாவுடைய அத்துஃபும் வந்து என்ன அப்படின்னு சொன்னா இந்த நதரால வைக்கணும். நதரால வச்சீங்கன்னா இந்த இதா என்பது மீண்டு வரும். நேர்ச்சை செய்யப்பட்டதை அவர் குறிப்பாக்கி கொண்டால், வ அஹ்ஹர தபஹ, இன்னும் அறுப்பதை அவர் தாமதப்படுத்தினால், இதெல்லாமே இந்த நதரால அத்துஃப் வைக்கணும், இந்த வாவு அத்துஃபும். அப்ப இதா வந்து மீண்டு வரும். அறுப்பதை அவர் தாமதப்படுத்தினால், ஹத்தா எதுவரை அவர் தாமதப்படுத்தினார், ஹரஜல் வகுத்து, அந்த உல்ஹியாவுக்கான நேரம் வெளியேறிவிட்டது என்றால், இது எல்லாமே ஷருத்து. இந்த இதா இதா ஷருத்துக்கு இப்போ ஜஸா வருது. ஃபஇன்னஹு, எனவே நிச்சயமாக அது எல்சமுஹு, அவருக்கு அவசியமாகும். பஅதஹு, அதற்கு பிறகும். இந்த ஹூடை லமீர் வந்து ஹுரூஜுல் வக்துல வைக்கணும். நேரம் கடந்த பிறகும், நேரம் கடந்த பிறகும் அவருக்கு நிச்சயமாக அது இந்த ஹூடைய லமீரும் மேலே சொல்லப்பட்ட இந்த நதுருடைய மசாலா பத்தி தான் நம்ம பேசியிருக்கிறோம். அப்ப அந்த எதை அவர் நேர்ச்சியாக நேர்ந்து கொண்டாரோ நிச்சயமாக அது அந்த உல்ஹியா என்ற அந்த பிராணியை அறுக்கும் அந்த செயல் அதே போல இந்த ஹூவுடைய லமீர் வந்து தபஹ் என்பதின் பக்கம் வைக்கலாம். அறுப்பது, நிச்சயமாக அதை அறுப்பது, அந்த அறுத்தல் என்ற அந்த செயல் எல்சமுஹு அவருக்கு அவசியமாகும், பஅதஹு நேரம் கடந்ததற்கு பிறகும், வயகூனு கலாஅன் மேலும் அது கலாவாக ஆகும்.
எது இந்த ரெண்டு வகையான நதிர் அது அனைத்துமே அவருக்கு வந்து கலாவாக ஆகிவிடும். அதாவது இந்த லஹியத்தும் முஐயனா என்ற வகையைச் சேர்ந்த நதிரும் சரி, அல்லது லஹியத்துன் ஃபி திம்மா அவருடைய பொறுப்புல ஒரு உலுஹியா இருக்குது, பிறகு அந்த உலுஹியாவை அந்த அவருடைய பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த உலுஹியாவை வந்து குறிப்பாகவும் ஆக்கி கொண்டார். இப்படி இந்த ரெண்டு வகையான நதிரும் அது இப்படி நிறைவேற்றும் பொழுது அது கலாவாக ஆகிவிடும். வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது இப்படி வாஜிபான ஒரு தபஹ் கட்டாயமாக அறுக்க வேண்டிய ஒரு அமலை தங்கடமின்றி தாமதப்படுத்துறது தாமதப்படுத்துறது கூடுமா என்றால் அப்படி கூடாது. அப்படி தாமதப்படுத்துவது ஹராமாகும். வயஹ்ருமு தஅஹீரு தபஹில் வாஜிபதி அன் வக்திஹா பிலா உதுரின். இன்னும் ஹராமாகும் அந்த வாஜிபான அந்த பிராணியை அறுப்பதை தாமதப்படுத்துவது அதனுடைய நேரத்தை விட்டும். இந்த ஹாவுடைய லமீர் வந்து வாஜிபாவின் பக்கம் மீட்டிக் கொள்ளணும். பிலா உதுரின் எந்த விதமான தங்கடமின்றி. இது எப்படி அர்த்தம் வைக்கணும்? எந்த விதமான தங்கடமின்றி அதனுடைய வாஜிபான நேரத்தை விட்டும் வாஜிபான ஒரு பிராணியை அறுப்பதை தாமதப்படுத்துவது ஹராமாகும்.
வலா தஸிஹு தல்ஹிய்யத்து உலுஹிய்யா சரியாகாது இல்லா பில் அன்ஆமி கால்நடைகளை கொண்டே தவிர. இப்ப கால்நடைகளை கொண்டுதான் உலுஹியா கூடும். அன்ஆம் அப்படின்னா கால்நடைகள் பொதுவான அர்த்தம் வைத்தாலும் இங்க வந்து ஆரம்பத்திலே சொன்னது போல ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளை மட்டுமே குறிக்கும். வ அஃலலுஹா அந்த அன்ஆம்ல ரொம்ப சிறந்ததாகிறது பஈருன் ஒட்டகம். முதல்ல ஆக சிறந்தது ஒட்டகம். சும்ம பக்கரத்துன் அதற்கு பிறகு மாடு, சும்ம ஷாத்துன் அதற்கு பிறகு ஆடு. இது ஒரு வரிசை முறை. சரி, இப்ப அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க. ஒருத்தர் ஒரு ஒட்டகம் கொடுப்பதை விட ஏழு ஆடு கொடுக்க முன் வரார் அப்படின்னு சொன்னா, ஏழு ஆடு கொடுக்க முன் வருகிறார் என்றால் அவருக்கு ஒரு ஒட்டகம் கொடுப்பதை விட ஏழு ஆடு கொடுப்பது ரொம்ப சிறந்தது. அதான் இங்க சொல்ல வராங்க.
வ சபஉ ஷியாஹின், ஏழு ஆடுகள் அஃலலு மின் பஈரின், ஒட்டகத்தை விட அது ரொம்ப சிறந்ததாக இருக்கிறது. ஹைர். அடுத்து ஆடு அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு ஆடுல வந்து முக்கியமாக ரெண்டு வகைகளாக ஆடு வகைகளை வந்து பிரிக்கப்படும். ஒன்று வந்து வெள்ளை ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று செம்மறி ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. செம்ம செம்மறி ஆடு வெள்ளாட்டை விட செம்மறி ஆடு ரொம்ப சிறந்தது. அதுதான் இங்க சொல்றாங்க. வத்தஅன் அஃலலு மினல் மஅஸி, வெள்ளாட்டை விட இந்த செம்மறி ஆடாகிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கின்றது. ஆண் பெண்ணு பொதுவாக குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகள்ல ஆண் பெண்ணுக்கு மத்தியில எதுவும் வித்தியாசம் இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை, ஆண் பெண்ணுக்கு மத்தியில வித்தியாசம் எதுவும் அல்ல. ஆண் அதாவது ஆண் பிராணியை கொடுக்கறாருந்தாலும் கொடுக்கலாம், பெண் பிராணியை கொடுக்கறாருந்தாலும் கொடுக்கலாம். வ தஸிஹு பிஸ்ஸக்கரி வல் உன்சா, ஆண் பிராணியை கொண்டும் இன்னும் பெண் பிராணியை கொண்டும் சிஹத்தாகும். ஆ அதே சமயத்துல இல்லா என்றாலும் இன் கானத்து ஹுபுலா வ தக்கரு அஃதலு, அந்த பெண் பிராணியாக இருப்பது கற்பமுற்று இருந்தது என்றால், செனை ஆடாகவோ மாடாகவோ செனை ஒட்டகமாகவோ அது இருந்தது என்றால் அந்த இடத்துல அந்த கற்பமான பிராணியை கொடுப்பதை விட ஆண் பிராணி, கர்ப்பம் இல்லாத ஆண் பிராணியை கொடுப்பது ரொம்ப சிறந்தது. இல்லா என்றாலும் இதை தவிர இன் கானத்து ஹுபுலா, அந்த குர்பானி பிராணி, அந்த பெண் பிராணி ஆகிறது ஹுபுலாவாக இருந்தது என்றால், ஹுபுலானா கர்ப்பமுற்று இருந்தால், வ தக்கரு அஃதலு, இந்த இடத்துல அந்த ஆண் பிராணியை குர்பானி கொடுப்பது ரொம்ப சிறப்பிற்குரியதாக ஆகும். ஹைர். அடுத்து வாருங்கள், இந்த ஆண் பிராணியும் கூட அதிகமாக அதாவது காலை விடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண் ஆண் ஒட்டகமாக இருக்கட்டும் அல்லது ஆண் ஆடாக இருக்கட்டும் அல்லது ஆண் மாடாக இருக்கட்டும், இதை வந்து காலை விடுறது அப்படின்னா அதாவது பெண் ஒட்டகத்துல ஏற வைக்கிறது, ஏற வைத்து அதை வந்து சினையாக்குறது. இப்படி அதிகமாக காலை விடப்பட்ட ஒரு ஆண் பிராணியாக இருக்கிறது என்றால் அந்த இடத்துல இதை அறுப்பதை காட்டிலும் குழந்தையை குட்டி குட்டி குட்டியை ஈன்றெடுக்காத பெண் பிராணி அந்த இடத்துல சிறந்ததாக இருக்கிறது. அதை தான் இங்க சொல்ல வராங்க. ஃபைன் கசுர நசவானுஹு, இந்த ஹூடைய லமீர் வந்து அந்த ஜக்கரின் பக்கம், அந்த ஆண் பிராணியின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். நசவான் அப்படின்னா அதிகமாக அந்த பிராணிகளை சினையாக்குவதற்காக வேண்டி அதிகமாக பயன்படுத்தப்படுவதற்கு அதனுடைய அந்த இந்திரிய துளி, அந்த ஆண்மை சக்தி, அதற்கு சொல்லப்படும். அப்ப அதனுடைய நசவான் அதிகமாக இருந்தது என்றால், அதாவது காலை விடுதல் என்பது அதிகமாக இருந்தது என்றால் ஃபல் உன்சா, அப்ப இந்த இடத்துல அந்த பெண் பிராணி ரொம்ப சிறந்தது. அல்லத்தி லம் தலிது, எந்த பெண் பிராணி இதுவரையிலும் எந்த ஒரு குட்டியையும் அது ஈன்றெடுக்கவில்லை, அத்தகைய அந்த பெண் பிராணி அஃதலு மின்ஹு, இதை விட, எதை விட அதிகமாக காலை விட்ட அந்த ஆண் பிராணியாக இருக்கிறதை அதை விட அந்த பெண் பிராணி ரொம்ப சிறந்ததாக இருக்கிறது. ஹைர், அருமையானவர்களை, இங்க இருந்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில சட்டங்களை நூல் ஆசிரியர் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்த இருக்கின்றார்கள். அடுத்த பாடத்துல நாம் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.